எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இது வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எஸ் மார்ட் ஹோம் அப்ளைன்ஸ்லேருந்து பேசுகிறேன். ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு யார் என்னன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் எந்த ப்ராடக்டை பற்றியும் சொல்ல போகிறதோ இல்லை ப்ராடக்ட் வியூ பண்ண போகிறதோ கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு woman's பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. woman's பாயிண்ட்னா என்ன, என்ன டீட்டெயில்ஸ் மேம், அது ஷேர் ஹோல்டர்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்துட்டு இப்போ லைவாக பேசி நான் போட்டிருக்கேன். woman's பாயிண்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க லேடிஸ் மட்டுமே சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுற ஒரு business. Same home need things எல்லாமே. இப்போது நம்ம கம்பெனிக்குள்ளே வந்துட்டீங்க, நம்ம ஷாப்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஏ டு இசட் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஷேர் ஹோல்டர் வேணும். ஷேர் ஹோல்டர் அப்படிங்கும்போது நமக்கு இன்வெஸ்டர்ஸ் வெளியில் இருக்காங்க, வருவாங்க, அது வந்து ஆஸ் யூஸ்வல். பட் எனக்கு இன்வெஸ்டர்ஸ் வேண்டாம், ஷேர் ஹோல்டர் தான் வேணும். ஷேர் ஹோல்டரும் அதாவது என்னோட என்னோட பிஸ்னஸில் அவங்களும் வந்துட்டு இன்வால்வ் ஆகுற மாதிரி. ஈவன் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, மேம் நான் வந்து சிங்கிள் உமனாக இருக்கேன், சிங்கிள் மதர் தான். ஸோ எனக்கு வந்து ரெண்டு பேபிஸ் இருக்குது, நான் அவங்களை கேர் பண்ணிக்கணும். ஸோ எனக்கும் எனக்கும் வந்து பிஸ்னஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணுன்ற ஐடியாஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச மாதிரி பிஸ்னஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஹோம் அப்ளைன்ஸ், அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராடக்டை தான் நம்ம வந்து இந்த பிஸ்னஸில் சேர்ந்து நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? இல்லை ட்ரேடிங்கோ இல்லை வேறு மாதிரியான பிஸ்னஸோ இல்லை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு அவ்வளோ லாபம் தரேன், மாத கடைசியில் டபுளாக தரேன், அந்த மாதிரிலாம் சாத்தியமே இல்லை இந்த பிஸ்னஸில். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஷேர் ஹோல்டரில் என்ன மாதிரி, ஓகே மேம் நீங்கள் வளவலன்னு பேசாமல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னு தெரியுது. ஸோ நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, நம்மளோட எஸ்மார்ட் ஹோம் அப்ளைன்ஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் பெருசாக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதை எஸ்மார்ட் அப்படின்றத எஸ்மார்ட் woman's பாயிண்ட் அப்படின்னு மாற்றணும் அப்படின்ற விருப்பம் தான். இதில் வந்து எல்லாருமே சம்பாதிக்கலாம் அப்படின்னா, எல்லாருமேனா ரொம்ப அதிகமாலாம் சம்பாதிக்க முடியாது. நம்ம நம்மளை பார்த்துக்கலாம், ஓரளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு நம்மளால சம்பாதிக்க முடியும், நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். இப்போ இ காமர்ஸ் நிறைய இருக்குது, அது மூலமாக நம்ம ப்ராடக்ட் சேல் பண்ணலாம். இப்போ நான் அதெல்லாம் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் இப்போ எல்லாரும் சேர்ந்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கும் பேர்டன் இருக்காது. நான் இப்போ தனியாக போயிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணுன்றது எனக்கு கொஞ்சம் இயர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே இப்போ இருக்க அந்த சுறுசுறுப்பு திருப்பியும் அப்படியே டவுன் ஆகிட்டே வரும். எனக்கு என்னோட மோட்டிவேஷன் என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு எல்லாருமே சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் இந்த பிளான் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பிளான்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எஸ்மார்ட் ஹோம் அப்ளைன்ஸில் இப்போ வந்து ஹோம் நீட்ஸ் திங்ஸ் மட்டும் வச்சுருக்கோம் இல்லையா? இது மட்டும் இல்லாமல் கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது மல்லிகை சாமான் ப்ளஸ் வந்து டெக்ஸ்டைல்ஸு, ஃபுட்வியர்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் அப்ளையன்ஸ்லேயே வெரைட்டி வெரைட்டியான ப்ராடக்ட்ஸு, ஹோம் நீட்ஸ் எல்லாமே கொண்டு வந்து ஒரே இடத்துல வைக்கிற மாதிரி நம்ம பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ராசஸில் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஷேர் ஹோல்டர்லாம் லைஃப் டைமு லைஃப் லாங் தான் தேவைப்படுது இந்த பிஸ்னஸ்க்கு. இங்கே நம்ம சேலமில் அச்சீவ் பண்ணிட்டோம், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஒரு பிரான்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அடுத்த ஸ்டெப் அதை மூவ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஷேர் ஹோல்டருக்கான ஒரு ஷேரோட வேல்யூ வந்து ஒன்றரை லட்ச ரூபாய். ஒன்றரை லட்ச ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும், நம்மளால வந்துட்டு இந்த பிஸ்னஸ்லேருந்து பின்வாங்க முடியாமல் இருக்க முடியும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோஸ் ஆக்சுவலாக கரெக்டாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இன்கேஸ் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் உள்ளே வந்துடுறீங்க, மறுபடியும் ஒரு சிக்ஸ் மந்த் ஒரு த்ரீ மந்த்தில் இல்லை நான் வெளியில் போகிறேன்னு காசு கொடுங்கன்னு கேட்டால் அது வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. நான் ஏன்னா நான் பி ஃப்ராங்க், எல்லாமே நான் ஃப்ராங்காக பேசணும்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி நான் பண்ணணும் பண்ணுவேன் அப்படின்னு வரவங்க மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு ஷேருக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய். நீங்கள் ஒரு ஒரு ப ஒரு பீப்புள் வந்துட்டு ஒரு ஷேர் வாங்கினாலும் சரி, மூணு ஷேர் வாங்கினாலும் சரி, மூணு ஷேருக்கு மேலே நம்ம தரப்போகிறது கிடையாது பர் மெம்பருக்கு. ஸோ அப்போ நீங்கள் இப்போ ஒரு ஷேர் எடுத்துக்கிறீங்க, இல்லை நான் என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு, நான் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா மூணு ஷேர் வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஷேரோட வேல்யூ ஒன்றரை லட்ச ரூபாய் இப்போ நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம பே பண்ண அடுத்த மந்த்ல இருந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் சொல்லிட்டு ஒன் இயருக்கு அந்த அமௌண்ட் நமக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு மாசம் மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அப்போ நம்ம பிஸ்னஸ் க்ரோத் ஆகணும் இல்லையா, அதனால அந்த த்ரீ தௌசண்ட் மட்டும் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம், இந்த ஒரு வருஷத்துலயே இல்லை மேடம் நான் வெளியில போறேன் அப்படின்னா உங்களோட சாய்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இல்லை நான் வெளியில போறீங்கன்னு சொல்லிட்டீங்க நான் மூணாயிரம் தரமாட்டேன் அப்படிலாம் கிடையாது. டுவெல் மந்த்துக்கு என்ன அமௌண்ட்டோ அது கம்பல்சரி கிடைக்கும். வெளியில போறேன் அப்படிங்கும்போது பதிமூணாவது மாசம் உங்களோட அசல் அமௌண்ட் இருக்கு இல்லையா, ஒன்றரை லட்சம் ரூபாய், அதை நீங்க வாங்கிக்கலாம். உங்க ஷேர் ஹோல்டர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லை நான் கண்டினியூ பண்றேன், எனக்கு இது போதுமா இருக்கு, இந்த இந்த பிசினஸ் நான் கண்டினியூ பண்றேன் அப்படின்றவங்களுக்கு ரெண்டாவது வருஷத்துல நமக்கு எவ்வளவு டோட்டல் சேல் ஆகுதோ அந்த டோட்டல் சேல் சேல்ல இருந்து நம்ம ஈவனா, அதாவது நம்மளோட எக்ஸ்பென்ஸு, சேலரி, ப்ளஸ் வந்து அந்த பையிங் காஸ்ட், நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்றோம் அந்த பொருச்ச அந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் அமௌண்ட் எல்லாம் போயிடும், தனியாக தான் எடுத்து வச்சிருப்போம். நம்ம லாப அமௌண்ட்ல நம்ம வந்து ஷேர் பண்ணிக்குவோம். அது இல்லாம ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நம்ம அசல் அமௌண்ட்லயும் சேரும். அசல்னா நீங்க கொடுத்த அந்த ஒன்றரை லட்சம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒன்றரை லட்சத்துல ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் டோட்டல் சேல் வேல்யூல இருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது நம்ம எத்தனை வருஷத்துக்கு உள்ள இருக்குமோ, அது ஐயாயிரமா இருக்கலாம், பத்தாயிரமா இருக்கலாம். ஈவன் நல்ல பிசினஸ் போகுது, நல்ல ஒரு பர்சன்டேஜ் வருதுன்னு இருபதாயிரம் ரூபாய் கூட நம்ம ஆட் பண்ணலாம். நான் இவ்வளவுதான் சொல்ல வரல, நம்மளோட லாப அமௌண்ட்ல இருந்து ஒரு அமௌண்ட்டை நம்ம அசல் அமௌண்ட்டுக்கு நம்ம ஷேர் ஹோல்டருக்காக கொடுத்த அமௌண்ட்ல ஆட் ஆயிக்கும். ஓகேங்களா?
ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மந்த்லி மந்த்லி ஒரு இன்கம்ஸ் இன்கமும் நமக்கு வரும், நம்ம போட்டிருக்க அந்த ஷேரோட வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். ஸோ இது எல்லாமே வருஷம் வருஷம், இதுதான் எல்லா வருஷமும் நடக்கும். ஓகேங்களா? நடுவில் உங்களுக்கு முடியல எனக்கு வேணாம் அப்படின்னா தாராளமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் ஒன் இயர் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிளான் வந்து சூட் ஆகும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு நீங்கள் எப்போ வேணாலும் ஷாப் வரலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், என்னென்ன போட்டிருக்கோம், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இல்லை நீங்கள் வரக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக எப்படி நம்ம இது மூவ் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா இது நம்ம கடை இல்லையா, அதனால எல்லாருமே ஷேர் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் அடுத்து என்ன சொல்ல வர அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷேர் ஹோல்டர் வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றவங்க வேண்டாம். கான்ஃபிடென்ட்டாக என்னால் அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் ஸ்பெண்ட் பண்ண முடியும், இந்த பிஸ்னஸில் நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன், எனக்கும் சம்பாதிக்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக எங்களோட நீங்கள் கண்டிப்பாக சேர்ந்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது ஆக்சுவலாக எல்லாராலையுமே எல்லா விஷயமும் பண்ண முடியும், பண்ண முடியாமலாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன தயக்கம், சின்ன சின்ன ஒரு இதனால தான் நம்ம வந்து யோசிச்சுட்டு பண்ணாமல் இருப்போம். ஸோ எனக்கு woman's மட்டும் சேர்ந்து இந்த பிஸ்னஸை நல்லா க்ரோத் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் எடுத்து வச்சிருக்கேன். என் கூட இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. பட் ஆனால் வந்துட்டு இதில் வந்து ஃபில்டர் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்கவங்க, பின்வாங்காமல் இருக்காங்க, பிஸ்னஸில் பின்வாங்காமல் இருக்காங்க, கரெக்டாக லைஃப் லாங் நம்ம கூட வருவாங்க. இல்லை வந்து ஒன் இயர் டூ இயர்ஸ் எனக்கு ஓகேவா இருக்கு, நான் வெளில போகிறேன். ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ் எல்லாமே ஓகே, நம்ம ஃபில்டர் பண்ணி தான் நம்ம இதில் எடுத்துப்போம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு ஷூரிட்டி பார்த்தீங்கன்னா கம்பெனியோட அக்ரிமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்துடும். அக்ரிமெண்ட் வந்து ஷேர் ஹோல்டர் நேமில் தான் வரும். நீங்கள் இன்வெஸ்டர் அப்படின்றதுல வராது, ஷேர் ஹோல்டராக தான் நம்ம கொடுப்போம். கம்பெனியில் ஒன் ஆஃப் the partner நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஷேர் ஹோல்டரும் கொடுப்போம். ஓகேங்களா? இதில் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம், நிறைய பேர் அப்படின்லாம் கிடையாது. டோட்டலாக ஐம்பது ஷேர் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். மீதி ஐம்பது ஷேர் எங்களோடது, ஐம்பது ஷேர் மட்டும்தான் நம்ம வெளியிலேருந்து எடுக்கிறோம். அந்த ஐம்பது ஷேரும் ஐம்பது ஐம்பது லேடிஸ் வந்தாலும் ஓகே, இல்லை ஐம்பது லேடிஸில் ஒரு ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஷேர் நாலு ஷேரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மூணு ஷேருக்கு மேலே நம்ம கொடுக்க முடியாது. மூணு ஷேர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஷேரோட வேல்யூக்கு மூணாயிரம் ரூபா அப்படின்னா மூணு ஷேர் எடுத்தீங்கன்னா மாதம் வந்து ஒன்பதாயிரம் ரூபா வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் நமக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம சிஸ்டமேட்டிக்காக தான் நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி ஆன்லைன் பில்லிங் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், எனக்கும் அச்சீவ் பண்ணணும், நான் இதை பண்ணுறேன், நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்றவங்க தாராளமாக வரலாம். இல்லை எங்கள் கூடயே வந்துட்டு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஆல்வேஸ் welcome. ஏன்னா இந்த பிஸ்னஸ் வந்துட்டு இன்னும் நல்லா ப்ராடாக கொண்டு போகணும். இ காமர்ஸ்லாம் நல்லா வந்துட்டு நமக்கு ஒரு க்ரோத் இருக்குது. ஸோ அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நான் அந்த பிஸ்னஸ் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுனாலையும் நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் ஹோல்டரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது, ஷேர் ஹோல்டரை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், டவுட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? பார்க்கலாம். Thank you. நன்றி.